தேர்தல் முடிவுக்கு பிறகு நச்சுன்னு 4 சம்பவம் மாறுதாமே, தமிழக அரசியலை தலைகீழாக்கும் அந்த தகவல். தமிழகத்தில் முதற்கட்டமாக லோக்சபா தேர்தல் கடந்த 19ஆம் தேதி நடந்து முடிந்தது. தேர்தல் முடிந்தாலும் தமிழகத்தில் அதனுடைய பரபரப்பு இன்னும் குறையவில்லை. அந்த வகையில் தேர்தல் முடிவுகள் வருவதற்கு இன்னும் ஒரு மாதம் இருப்பதால் முடிவுகள் வெளியான பிறகு தமிழக அரசியலை புரட்டி போடும் அளவுக்கு 4 சம்பவம் நடக்க இருப்பதாக சில தகவல்கள் பேசப்படுகிறது. நாடு முழுவதும் மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வரும் நிலையில் முதற்கட்டமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட 40 தொகுதிகளில் தேர்தல் நடந்து முடிந்தது. இரண்டாம் கட்டமாக கடந்த 2 தினங்களுக்கு முன்பு 88 தொகுதிகளில் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் தமிழகத்தை பொறுத்தவரை வாக்குப்பதிவான சதவீதம் என்பது மிகவும் கடந்த தேர்தலை காட்டிலும் குறைவாகவே பதிவாகியிருப்பதாக தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் தேர்தல் முடிவுகள் ஜூன் 4ஆம் தேதி வெளியாக உள்ளது. அதன் பிறகு தமிழகத்தில் நடக்கப்போகும் மாற்றம் குறித்து தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. முதலாவதாக விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படலாம் என கூறப்படுகிறது. முன்னதாக கடந்த வருடத்தில் இருந்து இந்த பேச்சு திமுக வட்டாரத்தில் பேசப்பட்டது. அதனை உறுதி செய்யும் விதமாக சேலத்தில் நடந்த இளைஞரணி மாநாட்டில் துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படலாம் என கூறப்பட்ட நிலையில் திமுக தலைமை அப்படி எதுவும் இல்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்தது. இந்த நிலையில் udhayanithistalin இந்த தேர்தலில் கடுமையாக பணியாற்றியதாகவும் அவர் ஓய்வில்லாமல் பிரச்சாரம் செய்ததாகவும் அரசியல் நுணுக்கங்களை தெரிந்து கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் துணை முதல்வராக்கி நிர்வாகத்தை அதிகாரப்பூர்வமாக கவனிக்கச் சொல்லலாம் என்று தோணுது என்று இன்னும் சில மூத்த தலைவர்களிடம் ஸ்டாலின் பேசியிருக்கிறாரா. மேலும் 2026 சட்டசபை தேர்தலை கவனத்தில் கொண்டு இந்த மாற்றம் ஏற்படலாம் என அரசியல் வட்டாரத்திலும் பேசப்படுகிறது. ஆனால் உதயநிதிக்கு எந்த பக்குவமும் இல்லை. அரசியலில் முதலில் பேச்சுத்திறன் வேண்டும், அது சுத்தமாக உதயநிதியிடம் இல்லை என்றும் அரசியல் கையாளும் திறன் இல்லை என்றும் அவருக்கு அது வரவே இல்லை என்றும் அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. இரண்டாவதாக லோக்சபா தேர்தலோடு தமிழக அமைச்சரவையில் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பிருப்பதாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக 2 அல்லது 3 அமைச்சர்களின் பதவிகள் மாற்றப்படலாம். அதற்கு காரணம் இந்த தேர்தலில் சரியாக வேலை செய்யவில்லை என தலைமைக்கு தகவல் சென்றிருக்கிறதா. ஏற்கனவே மாவட்ட செயலாளர்களுடன் நடத்திய கூட்டத்தில் ஸ்டாலின் இதுகுறித்து விரிவாக பேசியிருந்தார். அதனால் இந்த மாற்றம் நிச்சயம் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சியை சார்ந்த முக்கிய தலைவர் ஒருவர் வேறு கட்சியில் இணைவதற்கு வாய்ப்பு இருப்பதாக சில தகவல்கள் வந்திருக்கிறது. அவருடன் நிர்வாகிகளும் மற்ற மாவட்ட தலைவர்களும் விலகலாம் என்றும் கூறப்படுகிறது. இது திமுக, பாஜக, அதிமுக உள்ளிட்ட முக்கிய கட்சிகளைச் சேர்ந்த தலைவர்கள் என தெரிய வந்திருக்கிறது. கடைசியாக அதிமுகவில் பல மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். அதிலும் நிர்வாக ரீதியாக மாற்றங்கள் வரலாம் என்று கூறுகின்றனர். லோக்சபா தேர்தல் முடிவில் அதிமுக தோல்வி பெற்றால் பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமிக்கு பல சிக்கல்கள் வரலாம் என கூறப்படுகிறது.
சமீபத்தில் நடந்த சென்னை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தேர்தலின் போது அதிமுக நிர்வாகிகளின் செயல்பாடுகளில் திருப்தி இல்லை, அதிமுகவில் நிர்வாகிகள் பெரும்பாலானோருக்கு தலைமை மீது விசுவாசம் இல்லை என்றும், அதிமுக நிர்வாகிகள் பலரும் மக்களவைத் தேர்தலில் வெல்ல வேண்டும் என்ற முனைப்பில் பணியாற்றுவதற்கு பதிலாக கடமைக்கு பணியாற்றினார்கள் என்று அதிருப்தி தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் அமைச்சர்களுக்கு நிலுவையில் இருக்கும் வழக்குகள் தலையை சுற்ற வைக்கலாம் என தெரிகிறது. ஜூன் மாதத்தில் இருந்து தமிழக அரசியலில் பல திருப்பங்களை எதிர்பார்க்கலாம். அது என்ன என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.